ரிஷபராசி நேயர்களே, கிருத்திகை நட்சத்திரத்துல ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும், மேலும் மிருகசீரிஷ நட்சத்திரத்துல ரெண்டு பாதங்களும், ரோ நட்சத்திரத்துல நான்கு பாதங்களும் கொண்டுள்ள உங்களுக்கு இன்றைய தினத்துல ரொம்ப தெல்ல தெளிவா திட்டங்கள் தீட்டி இரு முனைகள்ல யோசித்து இதை செய்யலாம் அதை செய்யலாம்ங்கிற பலதரப்பட்ட சிந்தனைகள் கூடக்கூடிய தினமாக இருந்துட்டு இருக்கும். உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு ரொம்ப ஒத்துழைப்பா இருக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். வெகு நாளா மனசுல நினைச்சிட்டு இருக்கக்கூடிய காரியத்தை இன்றைய தினத்துல முயற்சித்து வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கணும். வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், பொருட்கள் வாங்கணும்னு நினைச்சுட்டு இருக்கிறவங்க அதற்குண்டான செயல்கள் இறங்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்துல பாதிக்கப்பட்டவங்க ஆரோக்கியங்கள் கூடக்கூடிய தினமாக இன்றைய தினத்தில் உண்டு. வேலை இல்லாதவங்க புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. எனக்கு வயசாயிடுத்தே இனிமே யாரும் வேலை கிடைக்கணும்னு பரிதவிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல வேலைகள் கிடைக்கிறதும் பிறருடைய சிபாரிசின் மூலமாக நல்ல பேர் கிடைக்கக்கூடிய தன்மைகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய தினத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஐந்து, நிறம் பச்சை. வழிபாட்டுக்குண்டான தெய்வம் மதுரை மீனாட்சி அம்பாள் வழிபாடு, துணை நிற்கும் வழிபாடு.